வணக்கம் மோகன். என்எல்சி விவகாரத்துல தமிழக மக்களை வதைக்கும் மத்திய அரசை கண்டுகொள்ளாத மாநில அரசை தலையிட வலியுறுத்தி கடலூர்ல தற்போது நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துல விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் உட்பட நானூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். என்எல்சி ஜீவா ஒப்பந்த தொழிலாளர்கள் சார்பில் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, வீடு நிலம் வழங்கியவர்களுக்கு பணி ஆணை, அதே போல பிரதமர் பிரதமர் மந்திரி திட்டத்துல ரோஸ்கார் திட்டத்துல பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், அதே போல பணி ஐம்பதாயிரம் ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜீவா என்எல்சி ஜீவா ஒப்பந்த தொழிலாளர்கள் சார்பில் இன்று மஞ்சக்குப்பம் அருகே இருக்கக்கூடிய தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து அவர்கள், அதாவது போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் நேரடியாக பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை அடுத்து காவல்துறையினர் பாதுகாப்பு வேண்டி இந்த இடத்துல அனுமதி அனுமதி மறுத்தனர், பேரணிக்கு அனுமதி மறுத்தனர். இதனைத் தொடர்ந்து அதே மஞ்சக்குப்பம் அருகே தபால் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் மட்டும் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் போது தங்களது கோரிக்கைகளை பணி நிரந்தர, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட என்எல்சி ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் விவசாய சங்கத்தினர் உள்ளிட்டோர் பேரணி முயற செல்ல முயன்ற பொழுது அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டனர். அப்பொழுது என்எல்சி ஜீவா ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் அந்த பாரதி சாலையில திடீர் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் இந்த பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் பி ஆர் பாண்டியன் மற்றும் அதே போல என்எல்சி ஜீவா ஒப்பந்த சங்க ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்க தலைவர் சேகர் உள்ளிட்ட நானூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு கடலூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். மோகன்.
விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி விவேக்குமார். மாலத்தீவு பிரச்சனையை தொடர்ந்து பல சுற்றுலா நிறுவனங்கள் அந்நாட்டிற்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கான புக்கிங்கை நிறுத்தி வைத்திருக்கின்றன. இதனால் மாலத்தீவு வர்த்தக ரீதியாக எந்த அளவிற்கு இழப்பை சந்திக்கும், இந்த பிரச்சனைக்கு பிறகு லட்சத்தீவுகள் எந்த அளவிற்கு உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது உள்ளிட்டவை குறித்து தனியார் டிராவல்ஸ் நிறுவன இயக்குனர் ஸ்ரீ ஹரிஹரனுடன் நமது செய்தியாளர் ரேவதி நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
மாலத்தீவுன்றதை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சுற்றுலாத்தலம்ன்ற பேர் இருக்குது. அதிகமாக இந்தியர்கள் அதிக அங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன மாதிரியான ரீசன்ஸ்க்கெல்லாம் மாலத்தீவுக்கு போவாங்க? ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ட்ராவலர்ஸ் இந்தியாவிலேருந்து மாலத்தீவுக்கு போயிட்டு இருந்தாங்க?
ஓகே, மாலத்தீவுன்றது நம்ம கண்ட்ரிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு. இன்ஃபேக்ட் வீசா ஆன் அரைவல் இருக்க காரணத்தினால லாஸ்ட் மினிட் ட்ராவலர்ஸ், நிறைய பிஸ்னஸ் மேன், இண்டஸ்ட்ரியல்ஸ் இவங்க எல்லாமே அதை சூஸ் பண்ணுவாங்க. முக்கியமான ட்ராவலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹனிமூனர்ஸ், கல்யாணம் பண்ணிவிட்டு ஹனிமூன் போகிறவங்க ஆசைப்பட்டு போகிற ஒரு டெஸ்டினேஷனாக இருக்குது. இன்ஃபேக்ட் கொரோனாக்கு அப்புறம் மிக அதிகமாக போகக்கூடிய ஒரு டெஸ்டினேஷனாக மாறிச்சு. ஏன்னா கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க இந்தியாவிலேருந்து. கொரோனாக்கு அப்புறம் அந்த மூணு லட்சம் பேர் ஆயிடுச்சு ஒரு வருஷத்துக்கு ட்ராவல் பண்ணுறவங்க.
இப்போ இந்த சர்ச்சை கிளம்புனதுக்கு அப்புறமா மாலத்தீவுக்கு போகிறது வந்து குறைஞ்சிருக்குதா சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு கேன்சலேஷன் ஆயிருக்குதா, எவ்வளோ கவுண்ட்ஸ் இருக்கும்?
இந்த சர்ச்சைக்கு அப்புறம் மாலத்தீவு மேலே ஒரு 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 பெரிய ஒரு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்திருக்கு மக்களிடம். ஏன்னா இந்த மாதிரி அவங்க நம்ம இந்தியன் டூரிசமை வந்து அசிங்கப்படுத்தி சொன்னனால ஏஜென்சி, இப்போ எங்களை மாதிரி ஏஜென்சியே வந்து மால்டீவ்ஸ் புக்கிங்கை ஸ்டாப் பண்ணியிருக்கோம் for the for the future. So நம்ம அனௌன்ஸே பண்ணிட்டோம், நம்ம எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் தட் மால்டீவ்ஸ்க்கான புக்கிங் ஸ்டாப் பண்ணுறோன்னா. அதே மாதிரி ஒரு பெரிய புரட்சி என்ன ஏற்பட்டுச்சுன்னா இந்தியாவிலேயே நிறைய இடங்கள் இருக்குது, அதை பார்க்கணுன்னு நம்மளுக்கு ஒரு ஆசை வருது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய ப்ளஸ்ஸாக தான் பார்க்குறோம். நம்ம மாலத்தீவுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பேக்டாக இருக்குது இது.
ஓகே, அதை தொடர்ந்து இப்போ லட்சத்தீவு பக்கம் பார்வை திரும்பி இருக்கு. அதே மாதிரி லட்சத்தீவு போகிறதுக்கான வழிமுறைகள் என்னன்றத விசாரணைகள் எப்படி இருக்கு, என்னென்ன வழிமுறைகள் இருக்கு? இப்போ விசா ஃப்ரீன்னு மாலத்தீவு சொன்னீங்க, அது மாதிரி லட்சத்தீவுக்கு இருக்கா, ஃப்ளைட்ஸ் எல்லாம் கிடைக்குதா, அதுக்கான விசாரணைகள் எந்த அளவுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு?
ஓகே, லட்சத்தீவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஜோன், இந்தியாவிலே ஒரு ஸ்பெஷல் ஜோன், அது செக்யூரிட்டி ஜோன். அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு போயிட முடியாது. ஆனால் இப்போ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம மோ நம்ம பிரைம் மினிஸ்டர் விசிட்டுக்கு அப்புறம் நிறைய விஷயம் ஈஸ் பண்ணுறாங்க. இப்போ கரண்ட்டாக ஒருத்தங்க லட்சத்தீவு போகணுன்னா ரெண்டு வழியாக போகலாம். ஒன்று கப்பல் மூலியமாக போகலாம், மிகவும் ஈஸி. ஆனால் கப்பல் மூலியமாக போகிறப்ப வெறும் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தான் அந்த க்ரூஸ் ஷிப் அங்கே இருக்கும், ஓவர் நைட் தங்க முடியாது. இப்போ ஓவர் நைட் தங்க